எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறேன். ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரவை வச்சு ஒரு லட்டு தான் செய்ய போகிறேன். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். 10 நாள் 15 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு கெட்டு போகாமல் செய்ய போகிறேன் நான். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 20 முந்திரி வந்து உடச்சி எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், முந்திரி வந்து கொஞ்சம் கலர் மாறின உடனே திராட்சை சேர்த்துக்கலாம். ஒரு 30 திராட்சை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். பாருங்கள், முந்திரி திராட்சை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் வந்து 3 கப்பு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை சேர்த்துக்கலாம். 1 2 3 கப்பு ரவை. ரவை வந்து நல்லா நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு இருக்கணும் ரவை. அதே மாதிரி அந்த ரவையோட பச்சை மணம் இல்லாமல் நல்லா வறுத்துக்கணும். ரவை எந்த அளவுக்கு நம்ம வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து இந்த Rava Laddu வந்து ஒரு வாரம் இல்லை 10-15 நாள் கூட கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும், வச்சு சாப்பிட்லாம். அதனால் நெய்யில் வந்து நல்லா வறுத்துக்கணும். ரவை வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து வறுந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து ரவை கூடவே சேர்த்துக்கலாம். நான் 3 கப்பு ரவைக்கு 1.5 கப்பு தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காவும் ரவையும் வந்து நல்லா சேர்ந்து நல்லா வறுந்து வரணும். அதாவது தேங்காய் வந்து பச்சை இல்லாமல் ரவையோடு சேர்ந்து நல்லா வறுபடணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு 15-20 நிமிஷம் ஆகும். ஸ்டவ்வு குறைச்சி வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். டைம் எடுத்து நம்ம செய்யும் போது தான் ஒரு 20 நாள் அப்படி கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தேங்காய் ரவை சேர்த்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்துக்கிட்ட முந்திரி திராட்சை இதிலே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ தான் அரைச்சேன், சர்க்கரை சேர்த்து அரைச்சதுனால ஏற்கனவே அரைச்சது காலி ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ அரைச்சி எடுத்து பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் வந்து 3 கப்பு ரவை எடுத்தேன். தேங்காய் வந்து எப்போவுமே நீங்கள் கணக்கு வைக்காதீங்க. 3 கப்பு ரவைன்னா 3 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும் இனிப்பு. நான் அளந்து தான் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். 3 கப்பு ரவைக்கு 3 கப்பு சர்க்கரை எடுத்துங்க. அதே கப்பில் 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப்பு சர்க்கரைக்கு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க, போதும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. ஒரு கம்பி பதம் வரணும். ரொம்ப வந்து இதுவாகிடுச்சுன்னா Rava Laddu வந்து சரியாக வராது. கரெக்டாக ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம வந்து ரவையை சேர்த்துக்கணும். அதனால் வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை வந்து கரைஞ்சிடுச்சு. ஒரு கம்பி பதம் வந்து வந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டும், இப்படி கம்பி மாதிரி வருது பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், இந்த மாதிரி வந்து லைன் வரணும். இப்போ வந்து கரெக்டான பக்குவம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரவையை வந்து கொட்டி கலந்துக்கலாம்.
எல்லா ரவையும் கொட்டி கலந்துடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ரவையை சேர்த்துக்குங்க. பாருங்கள், சர்க்கரை பாகில் வந்து ரவெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே அழுத்தி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் சூடு ஆறட்டும். லைட்டான சூட்டில் வந்து நம்ம உருண்டை பண்ணிக்கினா நல்லா உருண்டை வந்து நல்லா வரும். இப்போ சூடாக இருக்கும்போது வந்து நம்ம உருண்டை பண்ண முடியாது. தண்ணி அளவு எல்லாமே வந்து கரெக்டாக வச்சதுனால பாருங்கள் கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்கணும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. கொஞ்சம் சூடு ஆறட்டும். இந்த மாதிரி இந்த சக்கரை பாகு செஞ்சு பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் கூட கெட்டு போனால் 10-15 நாளுன்னு சொன்னேன், இன்னும் கூட 10 நாள் வந்து தாங்கும். ஏன்னா பாலெல்லாம் நம்ம சேர்த்துக்கல, ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யும் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். Rava Laddu வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கலந்துட்டு நான் அப்படியே அழுத்திட்டு தட்டு போட்டு மூடிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து சூடு லைட்டாக ஆறட்டும், உருண்டை பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உருண்டை பண்ணிக்கோங்க. என் கை அந்த அளவுக்கு தான் உருண்டை வருது, சின்ன சின்னதாக. அதனால வந்து நான் சின்ன சின்னதாக பிடிச்சிட்டுக்கிறேன் நான்.
சின்ன சின்னதாக போடு, நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாம், சாப்பிட்றதுக்கும் ஆளுக்கு ஒன்று நல்லாயிருக்கும்.
சின்ன சின்னதாக போடு,
கொஞ்சம் நெய் தடவிட்டு தடவிட்டு வந்து உருண்டை பிடிங்க, கையில் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் நெய் தடவிட்டு கையில் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்போ தான் பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் சுட சுட பிடிச்சா தான் உருண்டை பிடிக்க முடியும். எல்லா லட்டும் வந்து இதே மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே காலி ஆகிடுச்சு. பிடிச்சி இங்கே தட்டில் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டியாக பிடிச்சேன். அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை ஆமாம், நல்லா இல்லை பார்க்கறதுக்கு.
மனசுக்கு வரல.
அதனால் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிக்கிட்டேன். சூட்டில் பிடிச்சினா இப்போ சூடு ஆறிடுச்சுங்க நல்லா. அதனால் வந்து சூடு இல்லாத பிடிச்சதுனால கொஞ்சம் இலக்கமாக இருக்கிறதுனால சூடு இல்லாமல் பிடிச்சிக்கிட்டேன். எல்லாமே வந்து நான் Rava Laddu பிடிச்சி எடுத்துக்கிட்டேன், உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு இவ்வளோ தான் வந்தது. பார்க்கலாம். 6 9 10 15 20 22 வந்ததுங்க. ஒரு சின்ன கப்பில் 3 கப்பு ரவை, 3 கப்பு சர்க்கரை, 1.5 கப்பு தேங்காய் போட்டோம். 22 வந்து. அதாவது நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கும் சரி, ஏதாவது சீர் பண்ணுறோம், தட்டு வரிசைலாம் செய்யும் போது இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு எத்துமே அழகாக வைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா சூடு ஆறட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் கூட வந்து இதை நம்ம சர்க்கரை பாகில் எடுத்ததுனால 20 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உடைக்கும் போது எப்படி வருது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வரணும், கெட்டி ஆகக்கூடாது, கல் மாதிரி ஆகக்கூடாது. இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவு வச்சு நீங்கள் வந்து Rava Laddu செஞ்சு பாருங்கள். ஆனால் வந்து சர்க்கரை பாகு மட்டும் மெயின் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஒரே ஒரு கம்பி பதம் தான் வரணும். கொஞ்சம் வந்து அதிகமாகிட்டா கூட உருண்டை பிடிக்க வராது, உதிர் உதிராக போயிடும். அதனால் வந்து உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது, பாகு எடுக்க வந்து எங்களுக்கு கஷ்டம் தெரியாது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ரவெல்லாம் வறுத்து எல்லாமே தேங்காயெல்லாம் போட்டு வறுத்துட்டோம் இல்லையா, பால் காய வச்சு வச்சுட்டு பால் ஊற்றி லைட்டாக சுட சுட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டு அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் வந்து ஒரு வாரத்துக்கு சாப்பிட்லாம், ஒன்றும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் பால் வந்து நல்லா காய வச்சு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் தான் வந்து இந்த லட்டு பிடிக்கிறோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாகு எடுக்க தெரியாதவங்க சர்க்கரையை வந்து அரைச்சி இது கூட சேர்த்துட்டு பால் ஊற்றி உருண்டை பண்ணிவிடுங்க. ரொம்ப ஈஸி அது. இது தெரியலன்னா இதை பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி செய்யுங்க. நீங்களும் இதே மாதிரி Rava Laddu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.